திமுக தவெக அண்டர் டீலிங் இருக்கான்றாரு. அது சொல்லி முடியறதுக்குள்ளவே அடுத்தது என்ன சொல்றாரு, பாஜக தாவேக்காவோட உறவு வந்துடுச்சுன்றாரு. அப்போ என்ன அவங்கெல்லாம் சொல்ல விரும்புகிறாங்க? இவர் தான் எல்லாருக்கும் யார் யாருக்கு உறவு இருக்குது யார் யாருக்கு உறவு இல்லைன்றதெல்லாம் நிர்ணயிக்கிற அதிகாரம் படைத்தவரா திருமாவளவன்? திருமாவளவன் வந்து திமுக கூட்டணியில் இருக்கிறதால திமுக கூட்டணிக்கு எதிராக பேசாமல் இருக்கிறத I can understand. Thirumavalavan வந்து ஏதோ திமுகவுடைய அதிகாரப்பூர்வ பேச்சாளர் மாதிரி திமுக கேட்கறதுக்கு முன்னால் இவர் கேட்பார். இது அவருடைய பெயருக்கும் புகழுக்கும் தான் பெரிய களங்கத்தை ஏற்படுத்துன்றத அவங்க கட்சிக்காரங்க உணர்றாங்களா இல்லை நான் உணர்றேன். நான் வந்து பொது வெளியில் நான் இதை அவர் இதை பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல அரசியல்வாதி, சிந்தனை பண்ணுற ஆள், அவர் ஏன் இப்படி வந்து டிஎம்கேவுடைய பேச்சாளராக மாறி தவெகவை கடிச்சு கொதறாரு?